ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சாணியில் வாசல்ல தெளிக்க போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாசல் நல்லா க்ளீனாக கூட்டிக்கலாம். இப்போ வந்து கூட்டியாச்சு. அடுத்து வந்து நம்ம பச்சை தண்ணி தெளிச்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிச்சாச்சு. அடுத்து வந்து சாணி எடுத்து தெளிக்கணும். ஃபுல்லாக தண்ணி தெளித்து அதுக்கு மேலே சாணி தெளிச்சாதான் நல்லா வந்து சாணி ஒட்டிக்கும். இல்லை வர வரன்னு அப்படியே இருக்கும். நல்லா இப்போ நல்லா தண்ணி தெளிச்சுக்கிட்டாச்சு. வாங்க அடுத்து வந்து சாணி எடுப்போம். பெரிய பக்கெட் எடுத்துட்டா? தெளிக்கிறேன்.
இங்கே பாரு, ஏதோ தண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறேன்னு குடிக்க இது பண்ணுறாங்க.
யாரும் தண்ணி இல்லை.
ம்.
தண்ணி வேணும்னா நிறைய இது யாரோட ஓத்துட்டுது. நைட்டு ஃபுல்லாக போய் சாப்பிட்டுக்கிட்டேன் உங்கள் அம்மாவுக்கு இல்லாமல் பக்கெட்டு இருக்கே ஒரு மாதிரியே சூடாக இருக்கு.
சூடாக இருக்குதா?
ஆமாம்.
இப்போ தான் போட்டிருக்கோம்.
வாசல் தெளிக்கிறதுனா வீடு எடுக்கிறது நம்ம ஒரே ஒரு ஆள் தான்.
எல்லாருமே இந்த சாணியில் தான் தெளிப்பாங்க.
எல்லாமே இந்த சாணி தான்.
அதுவும் நாட்டு மாட்டு சாணி கிடைக்கவே கிடைக்காது. ம்.
நம்ம பெரியவர் சாணி போட்டு பிடிக்கணும்னா கஷ்டம்.
ம். ம்.
அவர் போட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து நவுந்தா மட்டும்தான் அவர்கிட்ட சாணி எடுக்க முடியும். எல்லாம் முட்டு முட்டுன்னு முட்டுவார்.
கருப்பி தண்ணி வேட்டுருக்கு மாட்டிருக்குது, பக்கெட்டை போட்டு உருட்டிகிட்டு இருக்குது.
ஆமாம், தண்ணியே இல்லையே.
இன்னும் கொஞ்சம் கொண்டு சொல்லலாம்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஏதாச்சும் போட்டால் பரவாயில்ல, இல்லை
என்ன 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 வேணும்? ம்.
பெருமாயே இருக்கிற வாழை இலை ஒன்று விடாமல் எல்லாம் சாப்பிட்ருச்சு.
வர வர அதுக்கு வாழை அதிகமாச்சு பூச்சி.
ஆ போர் அடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு இலையாக போய் சாப்பிட்டுட்டு இருக்குது.
போர் அடிக்கும் போது அவுத்தி காட்டுக்குள்ளேயே போயிடுது.
ம்
போய் அங்கே போய் தலையெல்லாம் சாப்பிட்டுக்குது.
சரி, அள்ளி போடு.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அள்ளி முடிச்சாச்சு. வாங்க கிளம்பலாம். போதுமா?
ம் கை விட்டு நல்லா கலக்கு.
சாணி சாணி சாணி.
அடியிலிருந்து கலக்கு நல்லா.
ஆ ஏன் அடியில் கிழக்குனா மேலாம் குப்பை வருது.
அம்மா அப்படி பிடிக்காதீங்கம்மா,
ஆமாம், வரும்.
சாணி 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 சாணி.
ரெண்டு கையிலயும் பிடிங்க, எல்லாம் கீழே வந்துடும்.
ம்
போச்சு. என்ன குடி பார்த்தாலும் துரத்துறான்.
அப்படியே துரத்திட்டு ஓடியே போயிட்டான்.
அவன் எங்கே வேணா போவான். ஊத்துட்டா அவனோட
அதான்
ஓடி அளவா. அப்பா அடக்கத்த கோழி வந்துச்சு. அடக்கத்த கோழி வந்துச்சு. அடியில இருக்கிறது
அது தீனிக்கு வரும்.
திருப்பி உள்ள போச்சு.
இப்படி ஓடி ஓடி கோழி பிடிச்சிக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறது. ஆ
கோழி இதுல புழுக்க
எல்லாமே இருக்கும், வைக்கப்புல் இருக்கும்.
அவுத்தி தள்ள இருக்கும்.
ம்
அம்மா
டேய் அழகி போதும் போடா போ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஃபுல்லாக வந்து வாசலுக்கு தெளிச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து முன்னாடி லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு நேற்று தான் லீவ் ஸ்டார்ட்டு. இன்னைக்கு இப்போ வந்து
இன்றைக்கி தான் லீவு ஸ்டார்ட்டு. நேற்றோட ஸ்கூல் முடிஞ்சிருச்சு.
அப்போ எனக்கு இன்னைக்கு தான் லீவ் ஸ்டார்ட்.
ம்
அண்ணனுக்கு தான் இன்னும் 24 வரைக்கும் ஸ்கூல் இருக்கு.
ம்
அவங்க தான்
இப்போ அடுத்து என்ன பண்ண போகிற?
கோலம் போட போகிறேன். என்ன பண்ணுறது
சரி போடு போடு.
அப்போ என்ன கோலம் பண்ணலாம்?
உனக்கு என்ன கோலம் வருதோ போடு.
ஆ அது வரும்.
முக்கோண போற ஃபர்ஸ்ட்
ஆடலாமா?
கீழே போடு.
இல்லை
இப்படி ஒரு போடு, இப்படி ஒண்ணு, அப்படி இப்படி எடுத்து அப்படி போடு, இப்படி எடுத்து அப்படி இப்படி போடு.
அப்படிலாம் எடுத்து இப்படி போடக்கூடாது. என் கையை ஆட்டி விட்டு நீங்க.
ஸ்டார் வரலையே. ஸ்டார் வந்து மைத்தான ஸ்டாரு.
அப்பா அதுக்குள்ள குட்டியா ஒரு ரவுண்டு, அவ்வளோதான்.
மா அந்த இது தான் இந்த கோலமா வச்சு மேலே தட்டி வருதுல, அது எங்கம்மா இருக்கு?
ஊரில் இருக்குடா.
ஊர்லக்கா?
ம்
அப்படின்னா ஊர்லயே போட்டுக்கலாமா அது?
ம்
அம்மா அப்பா இங்க பைப் ஹோஸ்ல வச்சுப்பாங்கல்ல,
ம் ம்.
அதுல தான் இருந்துச்சு முன்ன.
இந்த கோல மாதிரியே இல்லையே, ஏதோ ஒரு புள்ளி புள்ளி புள்ளி.
அது கோலப்பொடி மழையில் நனைஞ்சிருச்சு, அதனால் ஒரு மாதிரியாக இருக்குது.
ஓஹோ, ஓகே, not problem.
நாட்டு பாட்டில்
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ன. நமக்கு எங்க போய் இங்கிலீஷ் தான் தெரியும்.
தக்காளி பூ.
என்ன பெருமையே உங்க அம்மா விட்டு தனியா வந்திருக்க?
மா மாம் மாம் முக்கு இருந்துச்சுல்ல, அது பெருமா எடுத்து சாப்பிட்டு போடுமா?
ம் ம்.
ம் ம் ரோஸ் முக்கு.
இன் முக்கா ரோஸ் முக்கா சாப்பிட்ருச்சா?
ம் அங்கே கூட இருக்கு.
அதான் இப்படி தான் அட்டூழியம் பண்ணுறாங்க, ஒரு செடி விட மாட்டேங்கிறாங்க.
அது சாப்பிடுப்ப ஆய் போடுறதுனால இப்படி சாப்பிட மாட்டாங்க.
ம்
அங்க பாருங்க, உருண்டு உருண்டு போகுது எங்க எங்கேயோ.
ம் ம்
நான் இங்க சொன்னேன். நிறைய வந்துருச்சு.
அதிகமா கழுத்தை பிடிக்கூடாது, விடுங்கம்மா. பாவத்தை.
கழுத்து பிடிக்கலாம். ஆமா தானப்பா, கழுத்து தான் பிடிக்கணும். ஏப்பா வயிற பிடிச்சா கீறிடும் மேல. ஏப்பா
ம். நாக்கு இருக்கா உனக்கு? காட்டு.
போயிடுறேன். நான் கழுத்தை தான் பிடிப்பேன்.
ம்.
கழுத்தை தான் பிடிக்கணும். ஏம்மா இது கை தான் பிடிச்சிக்கணும். உனக்கு குத்தல விடலாமா? ஆ நான் அங்க போய் விடுறேன். வாங்க மேலே ஏறி.
ஆ, நீங்கள் அங்கே போங்க.
இப்ப நம்ம வீட போறோம். மம்மி பயமா இருக்கு. எல்லாம் வேகமா போகுதே.
ம்.
தலை சரு சருன்னு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ, அங்கே பாருங்க, சூரியன் பாருங்க, தண்ணியில் தெரியுது. ஆ
அப்படியே அம்மா கீழே முட்டை மாதிரி இருக்கு.
ஆ. ம், அப்படி தான்டா இருக்கும்.
முட்டை முட்டை கோழிக்கு முட்டை மாதிரி இருக்கு.
அதெல்லாம் நுரை. ம்.
சாப்பிட்றியா?
அதுவும் கோலம் போடுது அம்மா. பாரு.
என்கிட்ட இப்போதைக்கு எதுவும் இல்லை தலையில. நான் அப்புறமேட்டு இன்னும் தலையிறேன். போ.
இங்க பாருடா, பெருமை பாருடா. போச்சு போச்சு போச்சு.
என்கிட்ட எதுவும் இல்லடா.
எப்படி ஏறிட்டு இருக்குது பாரு.
என்கிட்ட எதுவும் இல்லைங்கிற சட்டை அழுக்கு பண்ணி விடாத.
அழுக்கு பண்ணிருச்சு.
இந்த மாதிரி நான் என்ன பண்ணிட்டோம்? நான் தான் எதுவும் இல்லைங்கிறல்ல, கம்முன்னு போனோம்.
கம்மு கம்மு கம்முன்னு போகணும். அது கம்மா ஒட்டிட்டு இருக்கிறேன். கம்முன்னு போக.
ஆடலாமா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.